வணக்கம் நண்பர்களே, சத்தம் போடாமல் இந்த 7 வேலைகளை செய்யுங்கள். மற்றவர்களை விட பல வருடங்கள் முன்னேறுங்கள். இந்த உலகில் 2 வகையான மனிதர்கள் உள்ளனர். ஒருவர் வேடிக்கை காட்டுகிறார், மற்றொருவர் மௌனமாக வரலாற்றை எழுதுகிறார். மேலும் சாணக்கியர் கூறுவார், நீ உன் முன்னேற்றத்தை பற்றி யாரிடமாவது சொன்னால் மக்கள் உன் வழியை தடுக்க தொடங்குவார்கள். அதனால்தான் உண்மையான புத்திசாலி என்பவர் சத்தம் போடாமல் தங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியை அடைகிறார். இன்றைய உலகம் கூச்சல் போடுபவர்களுக்கானது அல்ல. இன்றைய உலகம் மௌன சாதனையாளர்களுக்கானது. அவர்கள் சொல்லாமல் விளையாட்டை மாற்றி விடுகிறார்கள். இதுதான் சாணக்கிய நீதியின் ரகசிய உண்மை. அதைத்தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்த காணொளி தங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய விரும்புபவர்களுக்காக, மற்றவர்களை விட முன்னேற விரும்புபவர்களுக்காக, ஆனால் அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று யாருக்கும் சொல்ல விரும்பாதவர்களுக்காக. ஏனென்றால் நினைவில கொள்ளுங்கள், நீங்கள் இருக்கும் நிலை வரைதான் உலகம் உங்களை ஆதரிக்கும். ஆனால் நீங்கள் அவர்களை விட மேலே செல்லத் தொடங்கினால் அங்கிருந்துதான் பொறாமை ஆரம்பிக்கும். இந்த காணொளி உங்களுக்கு சாணக்கியரின் சிந்தனையை வழங்கும். அந்த சிந்தனையை நவீன வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்கான வழிகளை கொடுக்கும். மேலும் ஒவ்வொரு வெற்றிகரமான நபரிடமும் இருக்கும் உண்மையான மனநிலையை உங்களுக்கு வழங்கும். எனவே நீங்களும் மற்றவர்களை விட முன்னேற விரும்பினால், ஆனால் எந்த போராட்டமும் இல்லாமல், இந்த காணொளியை இறுதி வரை பாருங்கள். ஏனென்றால் நாம் தொடங்கப் போகிறோம். மௌனமாக இந்த 7 வேலைகளை செய்யுங்கள். மற்றவர்களை விட பல வருடங்கள் முன்னேறுங்கள். சரி, முதல் வேலையை தொடங்குவோம். ஆனால் கவனியுங்கள், ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். வேலை 1, முதலில் உங்களை வலுப்படுத்துங்கள். யாரும் உங்களை அலட்சியப்படுத்த முடியாது. பலவீனமாக தெரிந்தால் மக்கள் உங்களை அழுத்துவார்கள். ஆபத்தானவராக மாறினால் அதே மக்கள் உங்களுக்கு பின்னால் நடப்பார்கள். சாணக்கியர் கூறுகிறார், உங்கள் முதல் பொறுப்பு உங்களை வலுப்படுத்துவது. ஆனால் வலிமை என்பது வெறும் தசை அல்ல. உண்மையான சக்தி என்பது மன வலிமை, உணர்ச்சி கட்டுப்பாடு மற்றும் ஒழுக்கம். உண்மையான மாற்றம் எங்கிருந்து தொடங்குகிறது? நீங்கள் பதிலளிப்பதை நிறுத்திவிட்டு சூழ்ச்சியுடன் பதிலளிக்க கற்றுக்கொள்ளும் போது. யாராவது உங்களை பற்றி ஏதாவது சொன்னால் நீங்கள் சிரித்துவிட்டு உங்கள் வேலையை தொடரும் போது. நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று உலகிற்கு கவலை இல்லை. ஆனாலும் நீங்கள் மௌனமாக உங்கள் வளர்ச்சியில் ஈடுபட்டு கொண்டே இருக்கும்போது. சாணக்கியர் கூறுகிறார், உங்கள் முடிவுகளால் பதிலளிக்கவும். உங்களிடம் காட்டுவதற்கு ஏதேனும் இருந்தால் மட்டுமே உலகம் நம்பும். மௌனமாக வலிமை அடைவது எப்படி? தினமும் குறைந்தது 30 நிமிடங்கள் தனியாக அமரவும். எந்த பற்றற்றமும் இல்லாமல் நான் எதில் சிறந்தவனாக மாற முடியும் என்று யோசியுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்களே கேளுங்கள், நான் நேற்றைய என்னை விட 1% சிறப்பாக எப்படி ஆவது?
நீங்கள் எதை கற்றுக்கொள்கிறீர்கள் என்று மக்களிடம் சொல்லாதீர்கள். நேரடியாக முடிவுகளை காட்டுங்கள். உணர்ச்சிகளை கவனிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எதிர்வினை செய்யாதீர்கள். கதை: ஒரு இளைஞன் வேலையை விட்டுவிட்டு அமைதியாக கணினி நிரலாக்கம் கற்க ஆரம்பித்தான். யாருக்கும் தெரியாது. 2 வருடங்கள் வரை நண்பர்கள் இல்லை, விழாக்கள் இல்லை, நிலை அறிவிப்புகள் இல்லை. மூன்றாவது வருடத்தில் அவன் யாருக்கும் சொல்லாமல் மாதத்திற்கு 20 இலட்சம் சம்பளத்தில் இணைய வழி வேலையை பெற்றான். மக்கள், நீ எப்போது இதையெல்லாம் கற்றுக்கொண்டாய் என்று கேட்டபோது அவன், நீங்கள் அனைவரும் திரையை பார்த்து கொண்டிருந்த போது நான் அமைதியாக கற்றுக்கொண்டேன் என்று மட்டுமே சொன்னான். வேலை 2, உங்கள் அடுத்த அடியை யாரிடமும் சொல்லாதீர்கள். நடக்கத் தொடங்குங்கள். அதிகம் பேசுபவர்கள் குறைவாகச் செய்வார்கள். மௌனமாக இருப்பவர்கள் வரலாற்றை உருவாக்குவார்கள். நீங்கள் யாரிடமாவது நான் இதை செய்யப் போகிறேன் என்று சொன்னால் மக்கள் இரண்டு வேலைகளை செய்வார்கள். ஒன்று, தைரியத்தை அழிப்பார்கள், உன்னால் முடியாது. எனவே மௌனமாக இருங்கள் மற்றும் செய்து முடிக்கவும். நீங்கள் ஒரு புதிய வணிகத்தை தொடங்குகிறீர்கள், ஒரு திறனில் தினசரி பயிற்சி செய்கிறீர்கள், மனதையும் உடலையும் அமைதியாக மேம்படுத்துகிறீர்கள் என்று யாருக்கும் தெரிய வேண்டியதில்லை. நீங்கள் தயாராக இருக்கும்போது உலகிற்கு காட்டுங்கள். அரைவேக்காட்டு திட்டங்களை காட்டாதீர்கள். ஏனென்றால் அரைவேக்காட்டு திட்டங்கள் சிரிக்க வைக்கும் மற்றும் திடமான முடிவுகள் பொறாமைப்பட வைக்கும். இந்த நீதியை எவ்வாறு செயல்படுத்துவது? உங்கள் இலக்குகளை உங்கள் நாட்குறிப்பில் எழுதுங்கள், மக்களின் மனதில் அல்ல. வேலையை அமைதியாக தொடங்குங்கள் மற்றும் முடிவுகளை தானாக பேசவிடுங்கள். உங்கள் மனதில் சந்தேகங்களை விதைக்கும் நபர்களை தொடருவதை நிறுத்துங்கள். சாணக்கியரின் எச்சரிக்கை: நீங்கள் உங்கள் நடவடிக்கைகளை சத்தமாக மாற்றினால் மக்கள் உங்கள் வெற்றியை உங்களுக்கு எதிராக பயன்படுத்திக் கொள்வார்கள். உண்மை, உங்களை தைரியம் இழக்கச் செய்பவர்கள் நீங்கள் அவர்களை விட மேலே செல்ல வேண்டும் என்று ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். மேலும் உங்களை ரகசியமாக நகல் எடுப்பவர்கள் உங்களை மதிக்க மாட்டார்கள். அவர்கள் உங்கள் யோசனைகளை திருடுகிறார்கள். வேலை 3, ஒவ்வொரு நாளும் உங்களை பழைய வடிவத்தை விட சிறப்பாக உருவாக்குங்கள். மற்றவர்களுடன் அல்ல, உங்களுடன் போட்டியிடுங்கள். மற்றவர்களுடன் சண்டையிடுவதில் வாழ்க்கை கடந்து போகும். ஆனால் உங்களை நீங்களே ஒவ்வொரு நாளும் தோற்கடித்தால் ஒரு நாள் நீங்களே வென்று விடுவீர்கள். சாணக்கியரே, இன்றைய மிகப்பெரிய தவறு என்ன? நீங்கள் தினமும் இணையதளங்கள், காணொளிகள் மற்றும் சுற்றியுள்ளவர்களை பார்த்து நான் பின்தங்கிவிட்டேன் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் மறந்து விடுகிறீர்கள், உண்மையான போட்டி இதுதான். நான் நேற்றைய என்னை விட இன்றைக்கு எவ்வளவு சிறந்தவனாக இருக்கிறேன். சாணக்கியரின் கூற்று: நீங்கள் நேற்றைய உங்களை விட சிறந்தவராக இருந்தால் நீங்கள் வெற்றிகரமானவர். மற்றவர்களை பார்த்து ஒப்பிடுபவர்கள் தங்கள் ஆரோக்கியம் மற்றும் மன அமைதியை இழக்கிறார்கள்.
இதை எவ்வாறு செயல்படுத்துவது? ஒவ்வொரு காலையிலும் கண்ணாடியில் பார்த்து, இன்றைய நான் நேற்றைய என்னை விட சிறந்தவனாக இருப்பேன் என்று உங்களுக்கு நீங்களே சொல்லுங்கள். தினமும் ஒரே ஒரு கெட்ட பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்கள். அதிகம் யோசிப்பது, திரையை பார்ப்பது, குறை கூறுவது போன்றவை. தீர்ப்பளிக்காதீர்கள், முன்னேற்றத்தை மட்டும் கவனியுங்கள். கதை: ஒரு இளைஞன் ஒவ்வொரு இரவும் ஒரு வரியை எழுதினான். இன்று நான் என்னை தானே எவ்வளவு தோற்கடித்தேன். வருட முடிவில் அவன் தனது எடை, பதட்டம், அலைபேசிக்கு அடிமையாதல் மற்றும் நண்பர்கள் வட்டத்தை அமைதியாக மாற்றிவிட்டான். யாருக்கும் சொல்லாமல். வேலை 4. உங்கள் தோல்விகளை மறைக்காதீர்கள், அவற்றை மௌனமாக மாற்றுங்கள். தங்கள் தோல்விக்கு பயப்படுபவர்கள் ஒருபோதும் வெல்ல முடியாது. ஆனால் தோல்வியை எரிபொருளாக மாற்றுபவர்கள் நெருப்பாக மாறிவிடுவார்கள். சாணக்கியரே, யாராவது தோல்வியடையும் போது மக்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்று நீங்கள் எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா? கிண்டல் செய்வார்கள், அனுதாபம் காட்டுவார்கள், அறிவுரை வழங்குவார்கள். ஆனால் யாருக்கும் உண்மையான வழி தெரியாது. அதனால் நீங்கள் தோல்வியடைந்தால் சத்தம் போடாதீர்கள். அமைதியாக இருங்கள், எழுங்கள் மற்றும் மௌனமாக திரும்ப தயாராகுங்கள். தோல்வியை மௌன வெற்றியாக மாற்றுவது எப்படி? இப்படி நீங்கள் தோல்வியை பொதுவிலே அறிவிக்காதீர்கள். அமைதியாக கற்றுக்கொண்டு திட்டம் போடுங்கள். உங்கள் தவறை பகுப்பாய்வு செய்யுங்கள். நான் எங்கே தவறவிட்டேன்? எந்த மனநிலையில் சிக்கினேன்? ஆரோக்கியம், வணிகம் அல்லது தனிப்பட்ட வளர்ச்சி என எதுவாக இருந்தாலும் ஒரு சிறிய தினசரி அமைப்பை உருவாக்குங்கள். சாணக்கியர் கூறுகிறார், தோல்வி பயமில்லாதவனை வெற்றி பெறுவதிலிருந்து யாரும் தடுக்க முடியாது. மீண்டு வருபவரின் காவலன். நீங்கள் அமைதியாக இருந்து உங்கள் காயங்களை குணப்படுத்தும் போது உங்கள் வலி சக்தியாக மாறும். கதை: ஒரு பெண் அரசு பணித் தேர்வில் 2 முறை தோல்வியடைந்தாள். அவள் மீண்டும் முயற்சி செய்கிறாள் என்று யாருக்கும் தெரியாது. வீட்டில் எல்லோரும் அவள் விட்டுவிட்டாள் என்று நினைத்தார்கள். ஆனால் மூன்றாவது வருடம் அவள் அமைதியாக முதல் 20 இடங்களுக்குள் வந்தாள். மக்கள், நீங்கள் எப்போது மீண்டும் முயற்சித்தீர்கள் என்று கேட்டபோது அவள், நீங்கள் வதந்திகளை பேசிக் கொண்டிருந்த போது நான் அமைதியாக பாடத்திட்டத்தை படித்துக் கொண்டிருந்தேன் என்று மட்டுமே சொன்னாள். வேலை 5. உங்கள் வேலைக்கான பாராட்டை கேட்காதீர்கள். உங்கள் மதிப்பை உருவாக்குங்கள். மக்கள் தாங்களாகவே உங்கள் பெயரை கூறுவார்கள். தன்னை பற்றி தானே புகழ்ந்து பேச வேண்டியவன் இன்னும் சாதாரணமானவன். ஆனால் மக்கள் யாரை புகழ்கிறார்களோ அவர்தான் உண்மையில் மாபெரும் மனிதன். இன்று எல்லோரும் பாராட்டுகளைத்தான் விரும்புகிறார்கள். நான் செய்தேன், நான் சொன்னேன், நான் தொடங்கினேன், ஏன் எனக்கு பாராட்டு கிடைக்கவில்லை? ஆனால் சாணக்கியர் கூறுகிறார், உலகால் எந்த மனிதனை புரிந்து கொள்ள முடியவில்லையோ அவன் பல படிகள் முன்னால் இருக்கிறான். அதாவது நீங்கள் உங்கள் மதிப்பை நீங்களே தீர்மானிக்காமல் மௌனமாக மதிப்பை உருவாக்கும் போது மக்கள் உங்களை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. மௌன நம்பகத்தன்மைக்கு பின்னால் உள்ள உண்மை உளவியல்.
நீங்கள் அமைதியாக உழைத்து முடிவுகளை கொடுக்கும்போது உங்கள் மதிப்பு ஒரு வியாபார சின்னமாக மாறுகிறது. மக்கள் நீங்கள் சொல்லாமலேயே மற்றவர்களிடம் உங்களை பற்றி பேசத் தொடங்குகிறார்கள். நீங்கள் உறுதிப்படுத்தல் தேடுபவராக இல்லாமல் மரியாதையை கட்டளையிடுபவராக மாறுகிறீர்கள். இதை எப்படி செய்வது? ஒவ்வொரு செயலிலும் சிறப்பை காட்டுங்கள். வேறு யாரும் பார்த்தாலும் சரி, பார்க்காவிட்டாலும் சரி, நான் செய்தேன் என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். அந்த வேலை தானே பேசும். உங்கள் வேலைக்கான பாராட்டை வேறு யாராவது எடுத்தாலும் சிரித்துக்கொண்டு அமைதியாக இருங்கள். ஏனென்றால் உண்மையில் இந்த வேலையை செய்தது யார் என்று மக்கள் கேட்கும் நேரம் வரும். உண்மை கதை: ஒரு ஊழியர் அமைதியாக ஒரு திட்டத்தை ஒருவராகவே கையாண்டார். பாராட்டை மேலாளர் எடுத்துக்கொண்டார். அவர் எதுவும் சொல்லவில்லை. 3 மாதங்களுக்கு பிறகு வாடிக்கையாளர் தானே, கடந்த முறை வேலையை கையாண்டவர் எங்களுக்கு வேண்டும் என்று கோரினார். அன்றிலிருந்து நிறுவனத்தில் அவரது மதிப்பு நிலை மாறியது. சாணக்கியர் கூறுகிறார், தன்னை நிரூபிக்க வேண்டியவன் இன்னும் தொடக்க நிலையில் இருக்கிறான். யாரை பார்த்து மக்கள் புரிந்து கொள்கிறார்களோ அவர்தான் உண்மையான வெற்றியாளர். வேலை 6. உங்கள் நோக்கங்களால் அல்ல, உங்கள் மாற்றத்தால் மக்களை ஆச்சரியப்படுத்துங்கள். சிங்கம் தேவைப்படும் வரை தாக்குவதில்லை, ஆனால் அது தாக்கும்போது காடே நடுங்கும். சாணக்கியரே, எல்லோரும் தங்கள் எதிர்கால திட்டங்களை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். நான் இதை செய்வேன், ஒரு நாள் பெரிய மனிதனாக மாறுவதை பாருங்கள், நான் மாறுகிறேன். ஆனால் சாணக்கியர் கூறுகிறார், நீங்கள் உண்மையில் மாறுகிறீர்கள் என்றால் பேசுவதை நிறுத்துங்கள். நீங்கள் சொல்ல விரும்புவதை நீங்களே ஆகுங்கள். உங்கள் மாற்றத்தை நிரூபிக்க வேண்டியதில்லை. நீங்கள் உண்மையில் வளரும்போது உங்கள் மனப்பான்மையில் மாற்றம் தெரியும். உங்கள் எதிர்வினைகள் அமைதியாகிவிடும். உங்கள் தீர்மானங்கள் தெளிவால் நிறைந்திருக்கும். அப்போது நீங்கள் பேச வேண்டியதில்லை. மக்கள் தாங்களாகவே நீ எப்படி இவ்வளவு மாறிவிட்டாய் என்று கேட்பார்கள். இந்த நீதியை எவ்வாறு செயல்படுத்துவது? தினமும் கண்ணுக்கு தெரியாத ஒரு பழக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதை யாரும் பார்க்க முடியாமல், ஆனால் அதன் தாக்கம் ஒவ்வொரு மாதமும் தெரியும். ஒவ்வொரு மாதமும் உங்களில் ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள். அதை நீங்களே உணர முடியும். பழைய வடிவத்தை நீங்களே உடைத்து மற்றவர்களுக்கு காட்ட முயற்சிக்காதீர்கள். கதை: எப்போதும் கோபமாக இருந்த ஒரு இளைஞன், ஒவ்வொரு விஷயத்திற்கும் பதிலளிப்பவன். அவன் அமைதியாக ஒரு மாற்றத்தை தொடங்கினான். பதிலளிப்பதற்கு முன் 3 வினாடிகள் இடைநிறுத்தம். மெதுவாக அவனது நண்பர்கள், குடும்பத்தினர் அனைவரும், நீ முன்போல் இல்லை, இப்போது அமைதியாக இருக்கிறாய் என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். அவன்தான் மாறுகிறேன் என்று ஒருபோதும் அறிவிக்கவில்லை. அது தானாகவே நடந்தது. சாணக்கியர் கூறுகிறார், மாற்றம் என்பது தெரியாவிட்டால் உண்மையானது அல்ல. ஆனால் சொல்லப்படாமல் இருக்கும்போதுதான் உண்மையானது. வேலை 7. உங்கள் முடிவை மிகவும் ஆபத்தானதாக ஆக்குங்கள். உங்கள் ஆரம்பத்தை மக்கள் மறந்து விடுவார்கள்.
மக்கள் உங்கள் பயணத்தின் ஆரம்பத்தை நினைவில் வைத்திருக்க மாட்டார்கள். ஆனால் உங்கள் முடிவை அவர்கள் எப்போதும் நினைவில் வைத்திருப்பார்கள். சாணக்கியரே, இப்போது கடைசி வேலை பற்றி பேசலாம். இது மிகவும் ஆபத்தானது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எத்தனை முறை தொடங்கினீர்கள்? சில சமயம் உடற்பயிற்சி கூடத்தில் சேர்ந்தீர்கள், சில சமயம் ஒரு பாடத்திட்டத்தை எடுத்தீர்கள், சில சமயம் சில திட்டங்களை தீட்டினீர்கள். ஆனால் பாதியில் விட்டுவிட்டீர்கள். இதுதான் உங்களை சாதாரணமானவராக ஆக்குகிறது. வெற்றியாளர்களின் அடையாளம் இதுதான். அவர்கள் மீண்டும் மீண்டும் தொடங்குவதில்லை, அவர்கள் வலுவாக முடிப்பார்கள். ஏன் இறுதி முடிவே உண்மையான அடையாளம்? ஏனென்றால் உலகம் உங்கள் முயற்சிகளை அல்ல, முடிவுகளை பார்க்கிறது. உங்கள் விமர்சகர்கள் உங்கள் தொடக்கத்தில் சிரிப்பார்கள், ஆனால் உங்கள் முடிவு அவர்களின் வாயை அடைத்துவிடும். உங்களை அலட்சியப்படுத்தும் மக்கள் உங்கள் பெயரை கெடுக்கத் தொடங்குவார்கள். உங்கள் முடிவை மறக்க முடியாததாக மாற்றுவது எப்படி? ஒவ்வொரு முறையும் விட்டுவிட வேண்டும் என்று நினைக்கும் பொழுது உங்கள் ஏன் என்ன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் இலக்கை தினமும் பார்வையில் கொண்டு வாருங்கள். அலைபேசி திரைப்படம், கண்ணாடி குறிப்பு, நாட்குறிப்பு. வலி வரும்போது உங்களுக்கு நீங்களே சொல்லுங்கள், இப்போது நிற்கக்கூடாது, இப்போது கதையை முடிக்க வேண்டும். உண்மையான வாழ்க்கை உதாரணம், ஒரு இளைஞன் 4 முறை வணிகத்தை தொடங்கி தோல்வியடைந்தான். ஐந்தாவது முறையாக அவன் அமைதியாக வேலை செய்து ஒரு செயலியை வெளியிட்டான். 3 மாதங்களில் அவனது வருமானம் மாதத்திற்கு 3 இலட்சமாக மாறியது. அப்போது மக்கள் நீ கொடுத்து வைத்தவன் என்றார்கள். ஆனால் யாருக்கும் தெரியாது, அது அதிர்ஷ்டம் அல்ல, அது மௌனமான கடின உழைப்பு. சாணக்கிய நீதியின் கடைசி மந்திரம், வரலாறு முடிப்பவர்களைத்தான் நினைவில் வைத்திருக்கும். அரைகுறையாக விட்டுச் செல்பவர்களுக்கு பெயரே இல்லை. இறுதி முடிவு. இப்போது என்ன செய்வது? இப்போது நீங்கள் 7 வேலைகளை பற்றி அறிந்திருக்கிறீர்கள். அவற்றை ஒவ்வொன்றாக அமைதியாக தொடங்கவும். யாருக்கும் தெரிய வேண்டியதில்லை, யாருடைய ஒப்புதலும் தேவையில்லை. அமைதி பயன்முறையை செயல்படுத்துங்கள் மற்றும் உங்கள் மாற்றத்தால் உலகை ஆச்சரியப்படுத்துங்கள். சத்தம் போடுபவர்கள் கூட்டத்தில் தொலைந்து போகிறார்கள். ஆனால் மௌனமாக பிரகாசிப்பவர்கள் ஒரு நாள் முழு உலகிற்கும் ஒளி கொடுக்கிறார்கள். இதுதான் சாணக்கிய நீதியின் மிகப்பெரிய பாடம். குறைவாக பேசுங்கள், அதிகமாக யோசியுங்கள் மற்றும் அமைதியாக மக்கள் பயப்படும் ஒருவராக மாறுங்கள். இப்போது உங்களிடமெல்லாம் இருக்கிறது. மற்றவர்களை விட பல வருடங்கள் முன்னேற உதவும் 7 வேலைகள். சாதாரண மனிதர்களிடமிருந்து விலகி இருக்கும் சிந்தனை மற்றும் நீங்கள் பேசாமல் மக்களின் எண்ணங்களை மாற்றக்கூடிய வழி. இன்று முதல் நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று யாரிடமும் சொல்லாதீர்கள். அமைதியாக நடவடிக்கை எடுங்கள். ஆனால் ஒரு நாள் உங்களை அலட்சியம் செய்த அதே மக்கள் உங்கள் பெயரை கூறுவதில் பெருமை அடைவார்கள். இந்த வார்த்தைகள் உங்கள் இதயத்தில் ஆழமாக இறங்கியிருந்தால் இந்த காணொளியை வெறுமனே பார்க்காதீர்கள். ஒவ்வொரு வேலையையும் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக செயல்படுத்தத் தொடங்குங்கள்.
மற்றும் நீங்கள் விரும்பினால் இது போன்ற சாணக்கியரால் ஈர்க்கப்பட்ட காணொளிகள் உங்களை முதலில் வந்தடைய வேண்டுமென்றால் கீழே கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மணி ஐகான் அழுத்தவும். ஏனென்றால் அடுத்த காணொளி உங்கள் மனநிலையின் அடிப்படை கூறை மாற்றிவிடும். அதை நீங்கள் தவறவிடக்கூடாது. மௌனமாக வேலை செய்பவர்கள்தான் உண்மையான வெற்றியாளர்கள் ஆகிறார்கள். மேலும் சாணக்கியரின் கொள்கைகளை பின்பற்றுபவர்கள் அரசர் அல்ல, பேரரசர் ஆகிறார்கள். அடுத்த காணொளியில் சந்திப்போம். அதுவரை நினைவில் கொள்ளுங்கள், மௌனமாக இருங்கள், கற்றுக்கொள்ளுங்கள் மற்றும் முன்னேறுங்கள். இந்த உலகம் தானாகவே பின்வாங்கிவிடும். சத்தம் போடாமல் தொடங்குங்கள். அச்சமின்றி உயர்வீர்கள். நன்றி.